நண்பர்களே வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மீனமிலம் தயாரிக்க போகிறோம். ரெண்டாவது நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகள் எல்லாம் அந்த மீன் கழிவு எடுத்துக்கிட்டு வரும்போது எல்லாம் ஒரு 5 மணி நேரம் ஆயிடுச்சு, 10 மணி நேரம் ஆயிடுச்சு, இல்லை புழு வச்சிருச்சு அப்படி அதனால் நாங்கள் போடல கொட்டிட்டு அப்படின்னீங்க. அதெல்லாம் ஒன்றும் கொட்ட தேவையில்லை. இதுக்கு முன்னாடி நான் 2 டைம் அது மாதிரி போட்டிருக்கேன், நல்லா தான் இருந்துச்சு. இப்போ உங்களுக்காகவே நேற்று எடுத்துக்கிட்டு வந்து ஒரு நாள் இப்போ வச்சிருந்து இப்போ அந்த புழுவோடவே நம்ம எப்படி நம்ம மீன் அமிலம் போடுறோம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். கிட்ட கொண்டு வந்து கட்டுப்போம். இப்போ பாருங்க, இது ஒரு நாளைக்கு மேலேயே ஆயிடுச்சு. எவ்வளோ புழு இருக்குதுன்னு பாருங்க. அப்படியே ஜூம் பண்ணி காட்டு, ஜூம் பண்ணி காட்டுப்பா. இந்த பெரிய புழுவெல்லாம் இருக்கும் மாதிரி ஒரு குச்சி எடுத்துட்டு இப்போ பாருங்க எந்த அளவுக்கு புழு இருக்குதுன்னு. இந்தா பெரிய புழு இங்கே பாரு, இல்லை உள்ளுக்குள்ளே ஃபுல்லாகவே எல்லாமே புழு தான். இந்தா இங்கே இங்கே இந்த அளவுக்கு புழு இருந்தாலும் இந்த புழு எதுக்கு வருது அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த புழு வந்து எதுக்கு வருது அப்படின்னா, ஒரு பொருள் மக்காமல் இருக்குது, அதை மக்க வைக்கிறதுக்காக இயற்கையோடைய படைப்பு. அந்த இயற்கையோட படைப்பு தான் அந்த புழு. இப்போ ஒரு நாயே இறந்துடுது, அது பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாள் 4 நாளில் புழு வச்சு தான் அது மக்குது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அது இயற்கையோடைய படைப்பு. அதனால் வந்து அந்த புழு வந்து கெடுதல்னு நம்ம சொல்ல முடியாது. இப்போ இந்த புழுவை கொட்டி தான் நம்ம போடுறோம். போடும்போது அதில் புழு வைக்குங்கிறதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, புழு வைக்கவே வைக்காது. இப்போ நான் இப்போ உங்களுக்கு இதை கொட்டி மீனமிலம் போட்டுட்டு மறுபடியும் நான் காட்டுறேன். அதில் புழு வைக்காது. ஆனால் அதில் வர்ற புழு வேற, இந்த புழு வேற. இந்த புழு இந்த மாதிரி இடத்துல மட்டும்தான் வளரும். இந்த புழு சில பேர் கேட்குறது, ஐயா நான் மீனமிலத்தில் புழு வந்துருச்சு, காட்டுக்குள்ளே விட்டோம்னா அந்த புழுவும் காட்டுக்குள்ளேயும் போயிடும், உற்பத்தி ஆயிரும் அப்படின்னு நினைப்பாங்க. ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு புழு தான் உற்பத்தி ஆகும். அப்போ உதாரணத்துக்கு இப்போ நம்ம நாய் இறந்ததுன்னா புழு வருதுன்னு சொன்னால் அது ஏன் உயிரோடு இருக்கையில வர்றதில்ல? அதே மாதிரி அதை மக்க வைக்கிறதுக்கு மட்டும்தான் வரும். அது மக்கிருச்சு அப்படின்னா மறுபடியும் காட்டுக்குள்ளே விடும்போது அந்த புழு கண்டிப்பாக வராது. எவ்வளோ புழு வச்சாலும் நல்லா கலக்கி விட்டிங்கன்னா ஒரு 2 நாளைக்கு 3 நாளைக்கு 2-3 நேரமும் கலக்கி விட்டிங்கன்னா அந்த புழு பூரா இறந்து அதுவும் சத்தாவே மாறிடும். நீங்கள் காட்டுக்கு தாராளமாக பயன்படுத்தலாம். இது வந்து என்னுடைய அனுபவ பதிவு. 1% கூட அந்த புழுவுனால மண்ணுக்கோ மனிதர்களுக்கோ பாதிப்பு இருக்காது. மனிதர்களுக்கு அதை பார்க்கல ஒரு அருவருப்பாக இருக்குமே தவிர அந்த புழு வந்து நன்மை செய்யும் புழு. விவசாயிகளின் நண்பன் நினைச்சீங்கன்னா உங்களுக்கு அந்த அருவருப்பும் இருக்காது. ஏன்னா இயற்கை விவசாயம் செய்யறது நம்ம எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம அந்த புழுவை வச்சு தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம உதாரணத்துக்கு மண்ணில் எடுத்தீங்கன்னா மண்புழு, ஏன் நம்ம உடம்புலயே எடுத்துக்கோங்க, வெள்ளை அணுக்கள் சிவப்பணுக்கள்னு இருக்குது, எல்லாமே நுண்ணுயிரி தான். அந்த மாதிரி ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு வேலையை செய்யறதுக்கு தான் கடவுளுடைய படைப்பு. இதனால் நமக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை. இப்போ நம்ம இந்த மீனமிலம் எப்படி போடுறோம்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி வந்து 40 நாள் 50 நாள் ஆகும். சரிக்கு சரி சர்க்கரை போட்டு நிழல்ல வச்சுருந்தா. ஆனால் இன்னைக்கு நம்ம செய்ய போகிறது இதை காட்டுப்பா, எவ்வளோ மேலேன்னு பாருங்க. இங்கே இருந்தே காட்டு. நல்லா சூரிய ஒளி படுற இடத்துல தான் வச்சுருக்கோம். இப்போ இதை வந்து நம்ம இதில் போட்டு சர்க்கரை வந்து பார்த்தீங்கன்னா 4ல் 1 பங்கு 200 லிட்டருக்கு இப்போ 20 கிலோ கழிவு இருக்குது. அந்த 20 கிலோ கழிவுக்கு 200 லிட்டர் தண்ணி, அதாவது தண்ணி கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கலாம், அதை கொட்டி எல்லாமே சேர்த்து 200 லிட்டரு. நாட்டு சர்க்கரை வந்து 5 கிலோ, அதாவது 4ல் 1 பங்கு. 1 கிலோ வேணும்னா சேர்த்து போடுறதுனா போட்டுக்கலாம், இல்லை 5 கிலோ போடுறதுனால 5 கிலோ போட்டுக்கலாம். 10 நாளையில் தயாராகிடும். அப்படி தயாராகிடுச்சுன்னா அதை எடுத்து நம்ம காட்டுக்கு பயன்படுத்திக்கலாம். பயிருக்கு தகுந்த மாதிரி அளவுகள் மாறுபடும். இப்போ நம்ம இதில் தான் 200 லிட்டர் போட போகிறோம். அதுக்கு வந்து மெயினான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இதுல எல்லாம் போட்டு வச்சிருக்கிறோம். உங்கள் பழைய வீடியோ என்னோடதில் பார்த்துருப்பீங்க, லோக இயற்கை விவசாயங்கிற யூடியூப் சேனலில். சாண பாசி கரைசல், அதாவது நாட்டு மாட்டு சாணத்திலிருந்து பாக்டீரியா இது நாள் வரைக்கும் லேபில் தான் வச்சு பிரித்து எடுத்து நம்ம லேபில் தான் போய் விலைக்கு வாங்கிட்டு இருந்தோம். இப்போ ஒவ்வொரு விவசாயியும் தன்னுடைய காட்டிலேயே நீங்கள் பாக்டீரியாவை பிரித்து எடுத்து விவசாயிகளுக்கு விவசாய நிலத்துக்கு பயன்படுத்திக்கலாம். அந்த வகையில் தான் நம்ம பயிற்சியும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எல்லாமே நம்ம லோக இயற்கை விவசாயங்கிற யூடியூப் சேனல்லேயே இருக்குது. என்னுடைய உங்களுக்கு இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் மீனமிலத்தில் 97 87 155 461க்கு ஃபோன் பண்ணுங்க. இந்த சாணப்பாசி கரைசல் ஒரு 10 லிட்டர் எடுத்து உள்ளே ஊற்றிட்டோம் அப்படின்னம்னா 10 நாளையில் தயாராயிரும். அந்த சாணப்பாசி கரைசல் நாட்டு மாட்டு சாணத்திலிருந்து நம்ம ஃபஸ்ட்டு எடுத்துட்டோம்னா மீண்டும் மீண்டும் நாட்டு மாட்டு சாணத்தை எடுக்க தேவையில்லை. ஒரு டைம் அந்த பாக்டீரியாவை பிரித்து எடுத்துட்டோம்னா நம்ம வீட்டில் நாட்டு மாடு இருக்கிறதுக்கு சமம். அதை விட நாட்டு மாட்டை விட இதில் அதிகமான ஈல்டு நம்மளால எடுக்க முடியும். ஏன்னா இந்த சாணப்பாசி கரைசலை வச்சு நம்ம மீனமிலம் தயாரிக்கலாம், பொட்டாஸ், இயற்கை பொட்டாஸ் தயாரிக்கலாம், என்பிகே தயாரிக்கலாம், புண்ணாக்க வச்சு. இந்த மாதிரி அனைத்து விதமான இடுபொருள்களும் நமக்கு அருகில் உள்ள பொருளை வச்சு நம்ம தயாரிச்சுக்க முடியும். இது அப்போ இது உள்ள கொட்டுவோம். புழுவோட க்ளீன் எடுத்துட்டு எவ்வளோ புழுவோட போடுற பாருங்க. உங்களோடது எல்லாத்தையும் நம்ம காட்டுவோம். பார்த்தீங்கன்னா என்ன நாத்தம், ஒரு நாளைக்கு மேலேயே ஆயிடுச்சு. அவ்வளோதான். இப்போ நம்ம இதில் தண்ணி ஊற்றி நம்ம சாணப்பாசி கரைசல் ஒரு 10 லிட்டர் உள்ளே ஊற்றி நாட்டு சர்க்கரை 6 கிலோ போட்டோம்னா இங்கே காட்டுப்பா, ஒரு அரை அடி கம்மியாக இந்த அளவுக்கு. இப்போ இந்த கோடு போட்டிருக்கேன்னு பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றுனா போதும். ஏன்னா இது பொங்கி வெளியில் வரும். வெளியில் போனாலும் தப்பு கிடையாது, எல்லாம் வள வளன்னு ஒட்டிக்கும். இதில் உள்ள அந்த கெட்ட கழிவை பூராத்தையும் மேலே கொண்டு வந்துடுது. அந்த எண்ணெய் நம்ம காட்டுக்கு எது அது சேராதோ அதை பூராமே பிரித்து எடுத்து வெளியே கொண்டு வந்துடுது. அதை அள்ளி வெளியில் போட்டு நம்ம அதை ட்ரிப்புலேயே பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு ட்ரிப்புலேயே அடைக்காது. 20 கிலோ போடுற பக்கம் வெறும் அரை கிலோ மட்டும்தான் அடைக்க முட்டாச்சு. வெறும் அரை கிலோ மட்டும்தான், அரை கிலோ 1 கிலோ மட்டும்தான் கழிவு இருக்கு. அந்த அளவுக்கு நம்ம நல்லா கழுவி விடணும்.
நண்பர்களே இப்போ பாருங்க, இது நம்ம ஒரு நாள் வச்சிருந்ததுக்குள்ள அந்த மீனுடைய கழிவு இருந்தது எவ்வளோ பக்கெட்டு வெள்ளையா அந்த பக்கெட்டு கருப்பாக போச்சுன்னு பாருங்க. நம்ம தண்ணி ஊற்றி போடுறோம் மீன் அமிலம் நம்ம தான் ஃபஸ்ட்டு, அதாவது ஒரே வாரத்தில் தயார் பண்ணுறது நம்ம தான். நல்ல ரிசல்ட்டு. இது வந்து நல்லா மரப்பயிர், காய்கறி, பூக்கள், கீரை அனைத்துக்குமே கொடுக்கலாம். இங்கே காட்டுப்பா பாருங்க, இது வந்து நமக்கு வெறும் 10 நாளையில் தயாராகக்கூடியது. இப்போவே பாருங்க எவ்வளோ நொதிக்குதுன்னு. நல்லா அந்த இருக்க முடிய மக்கிடுச்சு. ஒரு நாள் இருக்க முடிய நல்லா மக்கிடுச்சு. நம்ம இப்போ இதில் வந்து சாணி பாசி கரைசல் 10 லிட்டர் உள்ளே ஊற்றிட்டோம் அப்படின்னோம்னா வேலை முடிஞ்சுது. சர்க்கரை ஒரு 5 கிலோ போட்டு விட்டோம்னா ஒரு வாரத்துக்கு நல்லா காலை மாலை நல்லா கலக்கி விடணும். கலக்கி விட்டோம்னா ரெடி ஆயிடுது. இது வந்து கரும்புக்கு, வாழைக்கு, மரப்பயிர், இதை இப்போ சொன்ன மாதிரி அனைத்து விதமான பயிருக்கும் கொடுக்கலாம். ஆனால் அளவு மட்டும்தான் மாறுபடும். பயிருடைய வளர்ச்சிக்கு தகுந்த மாதிரி தான் கொடுக்கணும். நீங்கள் என்னென்ன அளவு சொல்லலை அளவு சொல்லலை அப்படிங்கிறீங்க. இதுக்கு வந்து அளவு நம்ம சொன்னோம்னா, நான் என்ன சொல்கிறேன்னா ஒரு மரப்பயிருக்கு சொல்கிறேன்னா அதையவே கீரைக்கு பூக்களுக்கும் கொடுக்குறீங்க. அப்போ உங்களுக்கு தழைச்சத்து அதிகமாக போகும்போது நமக்கு ப்ராப்ளம் வரும். அதற்காகத்தான் பயிருக்கு தகுந்த மாதிரி. நண்பர்களே பாருங்க, இதுதான் நம்ம சாண பாசி கரைசல். இப்போ வந்து இதை வந்து இப்போ தண்ணி உள்ளே போயிட்டு இருக்குது பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு வந்துருக்குன்னு. இதுக்குள்ளே ஊற்ற போகிறோம் சாண பாசி கரைசல் 10 லிட்டர். அதாவது 10 லிட்டர்னா 10 லிட்டரே கிடையாது, நம்ம எவ்வளோ வேணாலும் ஊற்றிக்கலாம். 20 லிட்டர் ஊற்றிக்கலாம், 50 லிட்டர் ஊற்றிக்கலாம், 5 லிட்டர் ஊற்றிக்கலாம். நம்ம பார்த்து எவ்வளோ வேணாலும் ஊற்றிக்கலாம். இதில் எல்லாத்தையும் நம்ம சாணப்பாசி கரைசல் போட்டு தான் கொடுத்துட்டே இருக்கிற மல்டிப்ளை பண்ணுறது மட்டும்தான். நாட்டு சர்க்கரை மட்டும்தான். நாட்டு மாட்டு சாணத்துக்கு பதிலாக நம்ம நாட்டு சர்க்கரையை பயன்படுத்தி தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு தடவும் சாணி வேணுங்கிற பயம் இல்லை. பார்த்தீங்கன்னா ஜீவாமிர்தம், பஞ்சகாவியாவுக்கெல்லாம் நமக்கு அதிகமாக சாணம் தேவைப்படும். நெய், அது மோர் அப்படின்ட்டு நிறையா தேவைப்படும். இப்போ இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் இயற்கை விவசாயம் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காக இது கண்டுபிடிச்சது தான் இந்த சாணப்பாசி கரைசல். இப்போ இதை பயன்படுத்தி தான் நம்ம இயற்கை விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நல்ல ரிசல்ட்டும் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். எல்லாத்தையும் ஊற்றிருப்பா நண்பர்களே பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டே போட்டுருணும் சர்க்கரையை அல்லது குண்டு வெல்லமோ. நம்ம இப்போ லேட்டாகி தான் போடுறோம், வீடியோ எடுக்கிறதுல அதை விட்டாச்சு. நான் வந்து அப்படியே போடுறேன்னா நமக்கு நல்லா ட்ரைனிங் ஆயிடுச்சு. நீங்கள் வந்து இது நல்லா தூளாக உடச்சி போட்டுக்குங்க, உடச்சி போட்டுக்குங்க. ஏன்னா இப்போ நம்ம கலக்கி விடுவேன். நான் வந்து 1 மணி நேரத்துக்கு ஒருக்கா, 2 மணி நேரத்துக்கு ஒருக்கா இங்கே தான் தண்ணி பாயும், இங்கே தான் இருப்பேன். நான் கலக்கி விடும்போது பார்த்தீங்கன்னா இது ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே கரைச்சி விட்டுருவேன். இங்கே இப்படி மெதுவாக போடுறோம்னா மேலே தெரிக்குது, எல்லாம் நாத்தமாக இருக்குல்ல, பழைய மீனாக போச்சு. அதனால் இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா கலக்கி விடணும். காலை மாலை கலக்கி விட்டீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு நல்லா ரிசல்ட் கிடைக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் இயற்கை கரும்புலேயே எடுத்த குண்டு வெல்லம். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு வெல்லம் கருப்பா இந்த மாதிரி இருக்கணும். இதெல்லாம் சர்க்கரை கலக்காத வெல்லம். இப்போ எல்லாத்துலேயும் சர்க்கரை கலந்துடுறாங்க. அடிக்கும்போது இந்த வெள்ளை சர்க்கரை, அஸ்கா சர்க்கரை இருக்குது பார்த்தீங்களா, அதை கலந்துடுறாங்க. இதெல்லாம் கலக்காமல் இயற்கை, நம்ம வீட்டுக்கு இதே தான், காட்டுக்கு ஒரிஜினல் இயற்கை சர்க்கரையை தான் நம்ம பயன்படுத்துகிறோம். விவரம் தெரிஞ்சதுலேருந்து நம்ம இங்கே நம்ம நண்பர்கள் நிறையா நம்மக்கிட்ட தான் இயற்கை விவசாயம் கற்றுக்கிட்டு பண்ணுறாங்க. அவங்க கரும்புவே நம்ம அடித்து அதில் வெல்லம் எடுத்துக்குவோம். அது நல்லா இந்த அளவுக்கு உங்களுக்கு எந்த அளவுன்னு உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இவ்வளவா அவ்வளவா எவ்வளவு எவ்வளோ எப்படி எவ்வளோ எந்த அளவுக்கு எந்த அளவுக்குன்னு கேட்குறீங்க. உங்களுக்கு இப்போ அதுக்காகவே இந்த வீடியோ வந்து உங்களுக்காகவே மீனை வந்து வச்சிருந்து நம்ம உங்களுக்கு எடுத்து காட்டுறோம். பாருங்க, இந்த அளவு காட்டுறோம். இந்த அளவு தான் நமக்கு வேண்டிய அளவு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா 4 வரைக்கிற பெரிய அளவு. பார்த்துக்கு இந்த அளவு கலந்து வச்சுக்கோங்க. காலை மாலை கண்டிப்பாக கலக்கி விடணும், அப்போ தான் ரெடி ஆகும்.
நான் இப்போ பாருங்கள், நம்ம காலையில் போட்டோம், இப்போ நைட் ஆயிடுச்சு. இப்போ தான் வந்ததுனால வீடியோ எடுக்கிறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு நொதிச்சிருக்குதுன்ட்டு இப்போ கலக்கி விட்டு பார்ப்போம். நான் இப்போ கலக்கி விட்டாச்சு. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஃபார்ம் ஆகிருக்குதுன்ட்டு பாருங்கள். இருட்டுங்கிறதுனால நல்லா எடுக்க முடியல. எந்த அளவுக்கு நுரை வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ காலையில் ஒரு 10 மணி ஆட்டத்தை போட்டோம். இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஒரு 8 மணி. அதுக்குள்ளேயே இந்த அளவுக்கு கிட்டத்தட்ட பாதிக்கு மேலே கரைஞ்சிருச்சு. கலக்கி விடும்போது எதுவுமே தட்டுப்படலை. காலையில் பார்ப்போம். 24 மணி நேரத்துக்குள்ளேயே நம்ம வெயிட் பண்ணி போட்டோம்னா கரைஞ்சிருது. காலையில் பார்ப்போம்.
பாருங்கள், முதல் நாள் நேற்று நம்ம போட்டுட்டு போயிட்டோம். நைட்டு வந்து பார்த்தோம் எந்த அளவுக்கு எல்லாம் மீன் மேலே முதக்கிற கழிவு பூராமே மக்கிடுச்சு பாருங்கள். நம்ம கலக்கிவிட்டு போனதே வலிக்கிற அளவுக்கு வந்திருக்கு. அந்த ஆடை தெரியுதுங்களா, கோடு பாருங்கள். இந்த இதுல எல்லாம் பாருங்கள், அப்படியே இந்த மேலே வடும்பு வரைக்குமே வந்திருக்குது. அதனால தான் நம்ம அரை அடி வைக்க சொல்கிறோம். இப்போ கலக்கி விட்டுட்டு பார்ப்போம். முதல் நாள் கரெக்டாக ஒரு நாள். இப்போ பாருங்கள், கலக்கி விட்டாச்சு. கலக்கின பின்பு பாருங்கள், நேற்று அத்தனை புழு இருந்துச்சுல்ல, புழு அப்படியே காட்டும் போதே இல்லை. இப்போ எந்த அளவுக்கு அப்படியே நுரை ஃபார்ம் ஆகுதுன்னு பாருங்கள். அப்படியே இருக்க இருக்க கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறும். நேற்று நம்ம விட்டுட்டு போனதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ மேலே அந்த வடும்பு எண்ணெய் பசை இந்த இதை வந்து தொட்டிருக்கு.
போட்ட புழு எல்லாமே காணாமல் பாருங்க. அப்படியே 1 2 இருந்தாலும் அது இது ரெடியாகங்காட்டி அது எல்லாமே இறந்துடும். இப்போ கலக்கி விடுவோம், ஆள் இல்லைங்க. பையன் வேறு இருந்தால் ஸ்கூல் போயிட்டான். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம கலக்கி விட்டாச்சு. அப்படியே தானே தூக்குறோம். நல்லா முக்கால்வாசிக்கு மேலே எல்லாமே கரைஞ்சிச்சு. லைட்டாக தான் நான் இருக்குது. இதெல்லாம் நுரதான் உழுவுது. எப்படியா இருந்தாலும் 48 மணி நேரத்தில் அனைத்துமே கரைஞ்சிடும். பாருங்கள், இப்போ இது வந்து ரெண்டாவது நாள் நம்ம கலக்கிவிட்டு போயாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மேலே எந்த அளவுக்கு வழியாக வந்துருக்குது பார்த்தீங்களா? இது அப்படியே வலிகிற அளவுக்கே வந்துருக்கு. முதல் அன்னைக்கு கூட கம்மியாக இருந்துச்சு, இன்றைக்கி ஃபுல்லாக வலிகிற அளவுக்கு வந்துட்டு நல்ல வேளை வலியில் வலிஞ்சுன்னா பேரில் பூரா வட வடன்னு பிடிக்கும். அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம கம்மியாகவே வச்சுக்க சொல்கிறோம். பாருங்கள், இப்போ அப்படிதான் இந்த புழுவெல்லாம் செத்து கிடக்குதுங்களா? அவ்வளோதான், அப்படியே செத்துரு. ஒன்று ஒன்று லேட்டாகி தான் சாகும். தான் இங்கே பார்த்தீங்களா, எல்லாமே இனிமேல் அப்படியே செத்துரும். தெளிவாக தெரியுதுங்களா? ஒன்று ஒன்று மெதுவாக தான் சாகும். நம்ம களைக்கூட களைக்கூட சாகும். நான் கொஞ்சம் மதியம் களை கூடலை. புழு வந்ததுன்னா களை கூடணும்னா நல்லா களை கொட்டோம்னா இறந்துடும். இது வந்து இந்த அளவுக்கு தயார் ஆகுது அப்படின்னா நம்ம சாணப்பாசி கரைசல் தான். இப்போ இதுலெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம சாணப்பாசி கரைசல் தான் போட்டு வச்சுருக்கோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா சுண்ணாம்பு கரைசல், இது பார்த்திங்கன்னா புண்ணாக்கு கரைசல். இந்த மாதிரி ஒவ்வொரு கரைசலும் நம்ம போட்டு போட்டு கொடுக்கறதுனால தான் நம்ம செடிக்கு அனைத்து விதமான சத்தும் கிடைக்குது. அவ்வளோதாங்க. இப்போ களைக்கூட போகிறோம். களைக்குட்டு அப்படியே மீண்டும் மீண்டும் களைக்கூட போகிறோம். இந்த மேலால் வருது பார்த்தீங்களா, அது இன்னும் கலக்க கலக்க அந்த நெய் வெண்ணெய் நல்லா கொல கொலன்னு இருக்கிறத பூரா பிரித்து மேலே கொண்டு வந்துடும். இங்கே மேலே இருக்கிறத மட்டும் அள்ளி வெளியில் போட்டுட்டு நம்ம காட்டுக்கு பயிருக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம். பாருங்கள், இப்போ கலக்கி விட்டாச்சு. கலக்கி விட்டோன்னே எந்த அளவுக்கு சவுண்டே கேட்குதுன்னு பாருங்கள். நல்லா கலக்கி விடணும். கலக்கி விட்ட வரைக்கும் தான் கரையும். 20 கிலோ கழிவு வந்து அரை கிலோ 1 கிலோ 1 கிலோவுக்குள்ளே வந்துடும் அந்த கழிவு. கலக்கி விடாம விட்டோம்னா அப்புறம் 2 கிலோ 3 கிலோ அளவுக்கு கழிவு வேஸ்ட்டு கிடைக்கும். அதனால் நல்லா கலக்கி விட்ட வரைக்கும் எல்லாமே மக்கிடும். அதனால தான் நம்ம சாணப்பாசி கரைசல் வந்து பயன்படுத்தினோம் அப்படின்னம்னா மண்ணில் இருக்கக்கூடிய கரையாத பொருளையும் கரைச்சி எடுத்து கொடுக்கும், மண்ணையும் பொது பொதுன்னு பண்ணும், மண்ணில் உள்ள சத்தையும் எடுத்து கொடுக்கும், காற்றுல உள்ள சத்து, சூரிய ஒளியில் உள்ள சத்து எல்லாத்தையுமே எடுத்து கொடுக்கும். இது முடிஞ்சது. பார்த்திங்கன்னா இப்போ சாணப்பாசி கரைசலில் வந்து நமக்கு செலவே கிடையாது.
எந்த அளவுக்கு நல்லா இதாக இருக்குன்னு பாருங்கள். அப்படியே பொங்கி மேலே வர்ற மாதிரி இருக்குது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வரும். சாணப்பாசி கரைசலுங்கிறது ஒரு தடவை நம்ம தயார் பண்ணிட்டா காலத்துக்கு வச்சுக்கலாம். இப்போ ஜீவாமிர்தம் பஞ்சகாவியாவெல்லாம் ஒவ்வொரு தடவை செலவு பண்ணும்போது நமக்கு செலவு அதிகம் பயன்படுத்தும் போது இது வந்து செலவு கம்மி. 2 கிலோ நாட்டு சர்க்கரை, சாணிக்கு பதிலாக 2 கிலோ நாட்டு சர்க்கரை, அவ்வளவுதான். ஒவ்வொரு டைமும் நம்ம போய் சாணி தேடி தேடி எடுத்துக்கிட்டு வர்றோம். இதில் வந்து சாணியை தேட தேவையில்லைன்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே நம்ம அந்த பாக்டீரியாவே இப்போ எப்படி நாட்டு மாட்டு வயிற்றுல பாக்டீரியா உற்பத்தி ஆகுதோ அதே மாதிரி இதுலேயும் உற்பத்தி ஆயிரும். நம்ம சூரிய ஒளியில் வைக்கல இன்னும் எக்ஸ்ட்ரா ஒளிச்சேர்க்கை பாக்டீரியா வந்து இன்னும் நிறையா பாக்டீரியா நமக்கு கிடச்சிக்கு. அப்படிங்கையில நமக்கு ரிசல்ட்டு நல்லாயிருக்கும்.